இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
பண்ணி கட்டுற மாதிரி கட்டி ஆசிடை ஊற்றி அஞ்சு பேர் அடித்தாங்கண்ணே. அரைஞ்சு போட்டு என் கவட்டையெல்லாம் சோத்துல சாய வச்சு கவட்டையை விரித்து
என் முகத்துல காரி துப்புனாங்க, புடவைய உருவி அடிச்சாங்க சார். காக்கிகள் நடத்திய அட்டகாசம். மருத்துவமனையில் கதறும் ஏழை தாய், மனதை உருக்கும் மணமேல்குடி சம்பவம்.
காரியை மூஞ்சில துப்புனாரு.
தண்ணி கேனை காலில் கட்டி விட்டு நீ குளிச்சுக்க அப்படி சொன்னாங்கண்ணே.
ரெண்டு தொடையிலையும் புண்ணு இருக்குது, கட்டி வச்சு அடித்ததுனால ரெண்டு கையிலையும் காயம்.
இங்கே மணமேல்குடி குடோனில் வச்சு சாராயம் ஊற்றி விட்டு அடித்தாங்கண்ணே.
கை அம்மா எனக்கு கை ஒடிஞ்சு போச்சுமா ஒடிஞ்சு போச்சுமான்னா எனக்கு வலியே தெரியலை, ஒரு வலியும் எனக்கு தெரியலை.
Pudukkottai மாவட்டம் மணமேல்குடி தாலுகாவில் கடந்த ஒன்பதாம் தேதி முகமூடி அணிந்த மூன்று பேர் கொண்ட ஒரு கும்பல் ஒரு பெண்ணை தாக்கி தங்க நகைகளை பறித்து கொண்டு செல்ல அந்த சம்பவம் குறித்த புகார் மணமேல்குடி காவல் நிலையம் வந்துள்ளது. புகார் கொடுத்தவர்களே சில சந்தேக நபர்களையும் அடையாளம் சொல்ல போலீசார் விச்சூர் அருகே உள்ள அம்மாபட்டினம் அஞ்சல் ஆதிப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்த ரவி மகன் பாண்டியன் மற்றும் அவரது பதினேழு வயது கூட்டாளியை விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ளனர். ஆனால் விசாரணையில் நகைகள் கிடைக்கவில்லை. சில நாட்கள் வரை விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர்கள் வீடும் திரும்பவில்லை, சிறைக்கும் அனுப்பவில்லை என்பதால் பாண்டியனின் தாயார் காளியம்மாள் மணமேல்குடி மீமிசல் காவல் நிலையங்களுக்கு சென்று விசாரித்துள்ளார். ஆனால் அங்கே இல்லை என்று போலீசார் கூறியுள்ளனர். அதே நேரத்தில் திருடுபோன நகை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. போலீசார் அழைத்து சென்ற தன் மகனை காணவில்லை என மாவட்ட ஆட்சியருக்கு மனு அனுப்பியதுடன் நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்தார். மேலும் வட்ட சட்ட பணிகள் குழுவிலும் மாவட்ட ஆட்சியரிடமும் புகார் மனு கொடுத்தார். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி கொள்ளுவயல் ஆற்றுப்பாலம் அருகே ஒரு கிலோ நூற்று ஐம்பது கிராம் கஞ்சாவுடன் பாண்டியன் வந்ததாக கிராம நிர்வாக அலுவலர் முன்னிலையில் போலீசார் கைது செய்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் ரேக்லா பந்தயம் பார்க்க போன இடத்தில் பாண்டியனுக்கு காயமடைந்துள்ளதாக வாக்குமூலம் பதிவு செய்து மருத்துவ சான்றும் பெற்று நீதிமன்றத்திலும் ஆஜர்படுத்தியுள்ளனர். நீதிமன்ற சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்ட நிலையில் Pudukkottai சிறை நிர்வாகம் காயத்துடன் உள்ளவரை சிறையில் வைக்க முடியாது என்று Pudukkottai மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டனர். மருத்துவமனையில் சேர்த்த பிறகு மருத்துவர்கள் செய்த சோதனையில் பாண்டியனின் பின்புறம் இரு பக்கமும் பலத்த காயம் ஏற்பட்டு இதனால் உப்பின் அளவு அதிகரித்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு டயாலிசிஸ் செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் போலீசார் விசாரணை என்ற பெயரில் தன் மகனை உணவு தண்ணீர் கொடுக்காமல் அடித்ததால் சிறுநீரகம் வரை பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் என் மகன் உயிரை காப்பாற்ற உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும். என் மகனை தாக்கி உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு தள்ளிய போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் வழக்கறிஞர் அலாவுத்தீன் மூலம் மனு கொடுத்தார். இந்த செய்தி குறித்து Nakkheeran இணையதளத்தில் செய்தி மற்றும் வீடியோ வெளியான நிலையில் தீவிர சிகிச்சை தொடங்கி நடந்து வருகிறது. தற்போது நீதிமன்றத்தையும் நாடியுள்ளார். இந்த நிலையில் Pudukkottai மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் பாண்டியன் மற்றும் அவருக்கு துணையாக உள்ள அவரது அம்மா காளியம்மாள் நம்மிடம் பேசினார். அந்த பேட்டியில் நம்மிடம் மருத்துவமனையில் இருந்தபடி பேசிய பாண்டியன், சார் பச்சை தண்ணி கூட குடிக்காம அடிச்சாங்க சார். ஒரு இடத்துல தண்ணி ஊத்தி விட்டு, அதாவது சாராயத்தை ஊத்தி விட்டு என்னை அடிச்சாங்க என அவர் கூறும்போது கண்களில் நீர்கோர்த்து முகம் ஆதங்கத்தில் கொப்பளித்தது. பாண்டியனின் அம்மா கூறும்போது, நகையை காணும் என போலீசார் என்னிடம் வந்து என் புடவையை உருவினார்கள். நகையை நான் மறைத்து வைத்துள்ளேன் என சொல்லி என்னை அடித்தார்கள். என் மகனை திருட அனுப்பினேன் என ஏசினார்கள். என் மகனை நான் அப்படி வளர்க்கலையா என சொன்னேன். என் முகத்துல காரி துப்பிவிட்டு சென்றார்கள் என்றார் வேதனை படிந்த குரலில். சாத்தான்குளம் போலவே Pudukkottai மணமேல்குடி சம்பவம் நடந்துள்ளதாக கூறும் மனித உரிமை ஆர்வலர்கள் உரிய விசாரணை வேண்டும் என்கின்றனர்.
மகனை எதுக்காமா போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்க?
எங்கள் என் மகனை கூட்டிகிட்டு போனது பக்கத்து ஊரில் திரு திருடுன்னு சொன்னாங்க. ஏன் வந்து கேட்டதுக்கு நான் சொன்னாங்க, எங்கே சார் கூப்பிட்றீங்க, எதுக்கு சார்னு கேட்டேன். இல்லைம்மா விசாரிச்சுட்டு கொண்டாந்து விடுறேம்மா, எல்லா பிள்ளைகளையும் நான் விசாரிக்கிறதுக்கு தாம்மா கூட்டிகிட்டு போயிருக்கேன், அது மாதிரி உங்கள் பிள்ளைய விசாரிக்கத்தாம்மா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னா. சரிங்க சார்னு சொன்னேன். இல்லை நான் கொண்டாந்து விடுறேம்மான்னு சொ சார்கிட்ட சொன்னதுக்கு, இல்லைம்மா நான் கூட்டிகிட்டு கொண்டாந்து விசாரித்து கொண்டாந்து விடுறேம்மான்னு சொன்னோடனே சரின்னு விட்டுட்டேன். விட்டுட்டு கொண்டு போய் அடித்து தொந்தரவு பண்ணி தான் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தோடனே உனக்கிட்ட தான் நம்மளை கொடுத்து வச்சுருக்கிறான், கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னோடனே நான் சொன்னேன், சத்தியமாக என்கிட்ட கொடுக்கல சார், ஏன் இந்த மாதிரி இது பண்ணி என்கிட்ட கொடுக்கல சார்னு சொன்னேன். இல்லைம்மா உன்கிட்ட தான் கொடுத்துருக்கான்னு ரெண்டு அடி அடித்தார். அடித்தோடனே நான் சொல்லுவேன், ஏன் சார் ஏன் ஒரு போலீஸு என்னைய நான் சொல்லுவேன், ஏன் சார் என்னைய அடிக்கிறியே, என் பிள்ளை கொடுத்துருந்தா தானே சார் கொடுத்தோம்னு சொல்லுவேன்.
யார் அடித்தாங்க? யார் அடித்தாங்க? ம்.
நீ உண்மையை ஒத்துக்கிற வேண்டியதானம்மா அப்படின்னு அந்த பொம்பளை இன்னொரு பொம்பளை ஆள் கேட்டுச்சு என்கிட்ட. நான் கொடுத்தா தானம்மா நான் உண்மையை ஒத்துக்கிருவேன், நீ உன்கிட்ட கொடுத்தோம்னா நீ சொல்லுமா, ஆமான்னு சொல்லுமா அப்படின்னு சொன்னா. நான் சொல்ல மாட்டேன், இன்னைக்கு கொடுத்துட்டோம்னு நான் போய் என் மகன் அடி வாங்குறதுக்கான உன் சின்ன மகனும் உனக்கு வேண்டாமா அப்படின்னு. எனக்கு எந்த மகனும் வேண்டாம், என் உசுரே போனாலும் நான் சொல்ல மாட்டேம்மா, ஏழு பவுன் கொடுத்துருந்தா நான் எங்கேருந்துமா நான் கொடுக்குறது, ஏம்மா இப்படி பேசுறிய என்னை அடிக்கிறேன் அடி. அந்த பொம்பளை அவ்வளோ அடி அடிச்சிச்சு. நீ சீலையை உரிமா உன் சீலையை பார்க்கணும் அப்படின்னோடனே நாலஞ்சு ஆம்பளை ஆறு ஏழு பேர் நின்னா போலீஸு கூட நிறைய பேர் நின்னா உரிமை உன் சீலைன்னொடனே சரி உறிஞ்சு காமிச்சேன், எல்லாத்தையும் உறிஞ்சிட்டேன். எங்கம்மா எங்கம்மா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நீ எங்கனையும் வச்சிருப்ப எடுத்துகிட்டு வாடி அப்படின்னு. இல்லைம்மா நல்லா இருப்பேன் உங்களை கும்பிட்றேன், இல்லைம்மா நீங்கள் என்ன அடித்து கொன்னா கூட இல்லைன்னு சொன்னோன்னே ஒரு இன்னொரு ரெண்டு பேர் வந்து காரியை மூ மூஞ்சில் துப்புனார். ஏன் சார் என் மூஞ்சில் காரி துப்புறிய, ஏன் கேவலமாக இருக்கு, நீ புள்ள பத்தலை சரி. ஏன் சார் என் புள்ள களவாங்கவும் போக மாட்டான், திருடவும் போக மாட்டான் சார், என் புள்ள நான் ஏன் சொல்லு தான் சார் கேட்க, பத்து இன்னைக்கு வந்து எழுநூறுவாய்க்கு வேலை வந்துட்டு வந்து அப்படியே கொடுத்துட்டு ஐம்பது ரூபா தான் சார் வாங்கிட்டு போவாங்க வாங்கி திங்கிறதுக்கு. அப்படி வளர்த்தோம் சார். ஏன் சார் இந்த மாதிரி அடுத்தவங்க நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டு அடிக்கிறீங்க? நீங்கள் தான் கோர்ட்ரஸில் நான் பார்த்தேன் சார், சாப்பாடெல்லாம் வாங்கி தானே கொடுத்து நீங்கள் அடிக்க வைக்கிறீங்க என் பிள்ளைய அப்படின்னு சொல்லி
அவுக்கு அவுத்துட்டு பன்னி கட்டுற மாதிரி கட்டி ஆசிடை ஊற்றி அஞ்சு பேர் அடித்தாங்கண்ணே. அடித்து முடிச்சுட்டு அவங்க சாப்பிட போயிட்டாங்கண்ணே. போயிட்டு வந்து மறு ரெண்டு க வீட்டுக்கு க மறு ரெண்டு காலையும் ரெண்டு கையையும் கட்டி ஏழு மணி நேரம் தொங்க விட்டுட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிட போயிட்டாங்கண்ணே.
வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க.
போயிட்டு வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கண்ணே. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எங்கள் அம்மாவை என் தம்பி பன்னெண்டு மணிலேருந்து எங்கள் அம்மா சீலை எல்லாத்தையும் உருவ விட்டு
பன்னெண்டு மணிக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க வீட்டுக்கு. தம்பி அடித்தது
இங்கே தம்பியை தம்பியை கையெல்லாம் முறுக்கி அடித்தாங்க சார். நாலு மணி விடிய விடிய நாலு மணி வரைக்கும் அடித்தாங்க சார்.
அடித்தது
அடித்து முடிச்சுட்டு என்னை தூக்கி விடிய காலமாக என்னை தூக்கிட்டு போயிட்டாங்க.
எங்கள் அப்பா தேடி போனாங்க.
எங்கள் அப்பா தேடி தூக்கிட்டு போயிட்டு
காசாயிலேருந்து எங்கள் அப்பா தூக்கிட்டு வந்து
தூக்கிட்டு போனாங்க சார். காசாலையில் எங்கள் அப்பா இருந்தாங்க. இருந்த தேவைக்கு போயிருந்தாங்க. தூக்கிட்டு வந்து மணிமுடி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு எங்கள் அப்பா கவட்டையை பொளந்து அடித்தாங்க சார். உன்கிட்ட தான் கொடுத்தானா உன்கிட்ட தான் கொடுத்தான், நீ உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு அடித்தாங்க சார். எங்கள் அப்பா சொல்லலை, எனக்கு தெரியாது சார் தெரியாதுன்னு சொல்லிட்டார். அடித்து முடிச்சுட்டு எங்கள் அப்பா என் கையில் லத்தியை கொடுத்து எங்கள் அப்பாவை அடிக்க சொன்னாங்க சார். நான் அடிக்கவே இல்லை சார். அதுக்கப்புறம் கன்னத்துலேயே அரைஞ்சாங்க சார். அரைஞ்சி போட்டு என் கவட்டையெல்லாம் சோத்துல சாய வச்சு கவட்டையை விரித்து கவட்டை வலிக்குது சார். அடித்து முடிச்சுட்டு நேராக எங்கள் என்னை குடோனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார். அப்புறம் மணிமுடி குடோனில் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே மூணு நாள் வச்சு சித்திரை பண்ணாங்க சார். அதே மாதிரி கட்டி போட்டு அடித்தாங்க சார்.
இல்லை, என்ன காரணத்துக்காக உங்களை கூட்டிகிட்டு போனாங்க?
ஏதோ நகை எடுக்க போயிட்டோம்னு கூட்டி கூட்டிகிட்டு போனாங்க சார். நான் அன்னைக்குன்னு கோயிலில் இருந்தேன் சார். கோயில் மானாங்குடி அக்னிகாளி கோயிலில் இருந்தேன் சார்.
எந்த கோயிலில் இருந்தீங்க?
அங்கே கூட்டிகிட்டு போக சொன்னேன், கூட்டிகிட்டு போகல சார். ஓ கூட்டிகிட்டு போயிருந்தால் நான் நிறை நிறைச்சிருப்பேன் சார். நான் அங்கே போகவே கிடையாது, நம்பவே இல்லை சார். ஓ நீ தான் எடுத்த, நான் எனக்கு தெரியும் சொல்லி அடித்தாங்க சார். அந்த குண்டாக இருந்தால் என்னன்னா எனக்கு ஓரா மிதித்தது, கிட்னியில் மிதித்தது எல்லாமே பண்ணது சார். அதோட ஆளை
அன்னைக்கு வந்து நீங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இங்கே இல்லை.
ஆள இங்கே ஞாயிற்றுக்கிழமை இல்லை சார். ஆலங்குடி ஆலங்குடி கூட்டிகிட்டு வந்து அங்கே திட்டின அடித்தாங்க சார். அடித்து முடிச்சுட்டு நேராக பன்னெண்டு மணிக்கு ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க சார். புண்ணை பார்த்து
எத்தனை நாள் உங்களை இங்கே வச்சுருந்தாங்க?
ஒரு வாரம் வச்சு அடித்தாங்க சார். அங்கே ரெண்டு நாள், இங்கே மூணு நாள் சார் அடித்தாங்க சார். அதோட கூட்டிகிட்டு வந்து ஜெயிலில் விட்டாங்க சார். ஓ
உங்களுக்கு என்ன மாதிரியான காயம்லாம், எந்தெந்த இடத்துலலாம் காயம் இருக்குது?
கை ரெண்டும் கால் ரெண்டும் பட்டேசு ரெண்டும் புண்ணாக இருக்குது சார் பெருசாக.
ம். கையில் எந்த இடத்துல காயம் இருக்குது?
இந்த க மணிக்கட்டு காலும் அதே மாதிரி மாடு மாடு கயிறு கட்டுவோம்ல, அதில் கட்டி தொங்க விட்டுருந்தால காயம் சார்.
ம். கையில் எது கையில் எந்த எதனால காயம்?
அதுலேயும் அடித்தாங்க சார் கையை. அப்படியே இதில் தொங்க விட்டு இந்த கை வீங்கி போச்சு சார். ஆ அவ்வளோதான். ஆளுங்க இங்கே ஸ்டேஷனை கூட்டிகிட்டு வந்து ஜெயிலுக்கு கூட்டி வந்து விட்டுட்டாங்க சார்.
இப்போ இந்த பையனுக்கு, பாண்டியனுக்கு என்ன பண்ணிருக்கு?
ஆ
எதனால் ஹாஸ்பிட்டலில் வந்துருக்கீங்க?
பாண்டியனை அடித்து சித்திரவதை பண்ணியிருக்கப்ப வந்து கி கிட்னியில் கோளாறாம்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டாக்டர் வந்து அங்கிட்டானாலும் ஆங்குறாரு, இங்கிட்டானாலும் ஆங்குறாரு. எனக்கு வழியே தெரியலை, ஒரு வழியும் எனக்கு தெரியலை, என்ன பண்ணுறதுன்னே தெரியலை.
ம்.
புள்ள வேதனை படுறான், சாப்பிட மாட்டேங்கிறான், வாந்தி எடுக்குது, எதுவுமே பண்ண முடியலை. என்னால் என்ன பண்ண போகிறோன்னு.
எங்கெல்லாம் காயம்
ரெண்டு இப்போ தொடையிலையும் புண்ணு இருக்குது. அப்போ சரியான காயமாக இருக்குது. ரெண்டு தொடையிலையும் படுக்க முடியலை மல்லாக்க. அது மாதிரி ரெண்டு கையிலையும் கட்டி வச்சு அடித்ததுனால ரெண்டு கையிலையும் காயம். அதே மாதிரி கால்லையும் ரெண்டு கால்லையும் காயம் கட்டி வச்சதுனால இந்த ரெண்டு மோ இது தோள்பட்டை ரெண்டையும் பெரட்ட முடியலை, பிடிச்சி வளைச்சி பிடிச்சி இந்த ரெண்டு காயமாக அப்படியே இது கோடா கிடக்கு, கயிறு கட்டுனது இழுக்க முடியலை.
இப்போ போலீஸ் அதுக்கு பிறகு வந்து விசாரிச்சாங்களா? என்ன சொன்னாங்க?
அது இல்லை, நம்ம நம்மள்ட்ட வந்து விசாரிக்கலை.
போலீஸ் வந்து விசாரிச்சாங்களா?
இங்கே இங்கே வந்ததுக்கு பிறகு நம்மள்ட்ட விசாரிக்கலை.
ம். ம்.
ம் வைத்தியம் நடக்குது.
வைத்தியமெல்லாம் நல்லா நடக்குதா?
ஆனால் நம்ம இது கிட்னியில் ப பிளாரம்னு சொன்னோன்னே தான் எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. இங்கே வச்சுக்கிறதுக்கு பயமாக இருக்குது.
ம்.
ஓயாமல் டயாலிசிஸ் எடுக்கிறவங்க புள்ள ரொம்ப அழுறான். இந்த இடத்த விட்டு என்னை கூட்டிகிட்டு போம்மா கூட்டிகிட்டு போம்மான்னு ஒரே அழுவே அழுகுறான்.
இப்போ பின்னால் இருக்க புண்ணு வந்து இப்போ எப்படி இருக்குது? நீங்கள் பார்த்தீங்களா அதை?
பார்த்தேன், அப்படியே கறி மாதிரி இருக்குது, பார்க்க சகிக்கலை.
அதுக்கு இப்போ என்ன சொல்லியிருக்காங்க டாக்டர்?
அவர் சொல்கிறார், ஆனால் தோ பின்னாடி உள்ள தொடையில் உள்ள சதையை எடுத்து அதில் ஒட்டணும்னு சொல்கிறாங்க.
ம்.
நான் சம்மதிக்கலை. இனிமேல் வந்து அவனை அறுக்க வேணாம், அவனை விட்டுருங்க இதோட, அவன் ரொம்ப சித்திரவதையில் இருக்கிறான், இனிமேல் அறுத்தீங்கன்னா புள்ள தாங்க மாட்டான் அப்படின்னு அவன் சொல்லி அழுகுறான் எனக்கிட்ட. இனிமேல் நீங்கள் எதையுமே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டேன் நான் அவர்கிட்ட.
எதனால் அந்த புண்ணு வந்துச்சுன்னு சொல்கிறாங்களா டாக்டரு?
டாக்டரு அவங்க டாக்டர் என்கிட்ட ஒன்றுமே சொல்கிறாங்கல்ல.
ம்.
அவங்க நான் வந்ததுக்கு பிறகு போலீஸுக்காரவங்க தான் பார்த்தாங்க. என்கிட்ட வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டே சொல்லலை. நேற்று ஒண்டி இந்த வாரத்தை ஒண்டி சொன்னாங்க, சதை அறுத்து போடணுமா, கிட்னி நல்லா பாதை இருக்குது, அந்த சதையை எடுத்துக்கிட்டு சென்னைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், அதெல்லாம் வந்து ஆளுகளை தான் கேட்கணும், எங்கள் ஆம்பளையை தான் கேட்கணும்னு சொல்லிட்டு நான் அதோட விட்டுட்டேன்.
பச்சை தண்ணி கூட கட்டி தொங்கும் போது கூட பச்சை தண்ணி கூட கேட்டேனே, கொடுக்கலானே. எனக்கு அவளுக்கு முன்னே சேரில் உட்காந்துக்கிட்டு அவள் குடிச்சிட்டு என் முன்னாடி ஊற்றுறாங்கண்ணே. அதே மாதிரி தண்ணிக்கு என்னை காலில் கட்டி விட்டு நீ குடிச்சிக்க அப்படி சொன்னாங்கண்ணே.
காலில் கட்டி. ம்.
குடிச்சிக்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி கரு கருங்கல்ல கட்டி எந்திரிச்சு எந்திரிச்சு இப்போ முடியல, கால் முடியலன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்தேனே. இடுப்பில் கட்டி தொங்க விட்டுட்டாங்கண்ணே. தொங்க விட்டுட்டு அப்புறம் இடுப்பில் கட்டினாங்கண்ணே கயிறு கட்டிட்டு ரெண்டு காலெல்லாம் கட்டலை, இடுப்பில் கட்டி இழு தொங்குனா இழுத்தாங்கண்ணே. நாலஞ்சு பேர் இழுத்துல வலி தாங்க முடியல, அதோட டொப்புன்னு போட்டுட்டாங்கண்ணே கீழே. போட்டோன்னே அப்போ கூட தண்ணி கொடுக்கலண்ணே. கொடுத்துட்டு கொடுக்காம போயிட்டாங்கண்ணே. தாப்பா போட்டுட்டு போயிட்டாங்கண்ணே. போட்டுட்டு இங்கே மணமேல்குடி குடோனில் வச்சு சாராயம் ஊற்றி விட்டு அடித்தாங்கண்ணே.
சாராயம் கொடுத்தாங்களா குடிக்க சொல்லியா?
குடிக்க சொல்லி ஊற்றி ஊற்றி விட்டுட்டாங்கண்ணே.
ம்.
ஊற்றி சொல்லி ஊற்றி விட்டு அடித்தாங்கண்ணே.
ம். ம். மேலே ஊற்றுனாங்களா இல்லை குடிக்க சொல்லி?
வாயில் ஊற்றி விட்டாங்கண்ணே.
ம்.
வாயிலை ஊற்றி விட்டு அப்படியே குடித்தாங்கண்ணே.
ம்.
சொன்னாங்க?
பந்தய மாடில் விழுந்த மாதிரி தான் சொல்லணும்னு சொன்னாங்க.
அதை தவிர்த்து சொன்னால் என்ன பண்ணுவேன்னு சொன்னாங்க?
உன்னை கொன்னுருவேன்னு சொன்னாங்க சார். ம்
அவங்க நீதிபதி என்ன கேட்டாங்க உங்கள்கிட்ட?
எப்படி பார்த்தா தம்பி உனக்கு காயம் வந்துன்னு கேட்டாங்க. நான் பந்தய மாட்டிலேருந்து விழுந்துட்டேன்னு சொன்னேன். பக்கத்துலேருந்து இங்கே பார்க்கல,
அவங்க காயத்தையெல்லாம் பார்த்தாங்களா? நீதிபதி காயத்தையெல்லாம் பார்த்தாங்களா?
பின்னாடி பார்க்கல, பார்த்தே கையெல்லாம் பார்த்தேன்.
டாக்டர்கிட்ட கூட்டி போனாங்க இல்லையா?
ஆ ஆ
மணமேல்குடி டாக்டர்கிட்ட கூட்டி போய் தான் சர்டிஃபிகேட் வாங்கிப்பாங்க. இப்போ அவங்க டாக்டர் பார்த்தாங்களா காயம்லாம்?
ஆ பார்த்தா.
ஓ,
ஆ
பார்த்துட்டு அவங்க என்ன சொன்னாங்க? அடிபட்ட காயம்னு சொன்னாங்களா இல்லை விழுந்ததுன்னு சொல்கிறாங்களா?
ஆ இது அடித்த காயம் தான் சொன்னாங்க.
ம்.
ஆ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.